Welcome back Chill Bro Channel. நம்ம சேலம் மக்களுக்கு ஒரு குட் நியூஸ் கொண்டு வந்திருக்கோம் சேலம் விமான நிலையத்தை பற்றி. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சாமானியனும் ஒரு விமானத்தில் பயணிக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய ஆசையும் சரி, விமான போக்குவரத்து துறையுடைய ஆசையும் சரி. அதில் முதல் கொண்டு இப்போ இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பது நாளுமே அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் பார்த்தீங்கன்னா தன் விமான சேவை கட்டணத்தை மிக மிக தொண்ணூறு சதவீதம் குறைச்சிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சேலத்தில் வந்து கொச்சினுக்கு முதல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் அப்டேட் பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணியிலிருந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே ஆயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி நூறுரூபா தான் கட்டணம் நிர்ணயிச்சிருக்காங்க கொச்சினுக்கு. இந்த கொச்சினுக்கு போகிறவங்களுக்கு, கேரளா மாநிலத்துக்கு போகிறவங்களுக்கு, சுற்றுலா போகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொச்சின்லேருந்து சேலம் வரணும்னாலும் வெறும் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் தான் நிர்ணயிச்சிருக்காங்க. நீங்கள் நார்மலாக சேலத்துலேருந்து ஒரு ஏசி ட்ரெயினில் தேர்ட் ஏசி இல்லை செகண்ட் ஏசியில் போனீங்கன்னாவே குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் ரூபாய் வந்துடும். பஸ்ஸுக்கு புக் பண்ணாவே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்துடும். தயவு செய்து இது எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி கட்டணம் வந்து எப்பயோ ஒன்று தான் வரும். அது மட்டும் இல்லாமல் மற்றொரு ரூட்டான சொல்லக்கூடிய அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் ரூட் பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து பெங்களூருக்கும் கட்டணம் குறைச்சிருக்காங்க. சேலத்துலேருந்து பெங்களூருக்கு வெறும் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா இருந்துச்சு, இப்போ வெறும் ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபாயை கட்டணம் நிர்ணயிச்சிருக்காங்க. அதே மாதிரி பெங்களூர்லேருந்து சேலத்துக்கு வரத்துக்கு ஆயிரத்தி இரநூறுபாய் இருந்துச்சு, இப்போ கட்டணம் இன்றைய கட்டணம் ஏழாம் தேதி சாயந்தரம் அஞ்சரை மணி கட்டணம் பார்த்தீங்கன்னா கரண்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் நிர்ணயிச்சிருக்காங்க. இது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இதே கட்டணம் தான் இருக்கும். ஏன் இந்த கட்டணம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பெங்களூர் போகணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நானூற்றம்பது ரூபாய் ஒரு பஸ் காசு கட்டணமாக இருக்கட்டும், இல்லை ட்ரெயினில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு தேர்ட் ஏசி போகிறீங்க, செகண்ட் ஏசி போகிறீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு. இப்போ அந்த ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் என்ன காரணத்தினால கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஒரு சாமானியனும் ஒரு விமான பயன்பா பயன்படுத்தணும், அதாவது விமான சேவையை பயன்படுத்தணும். விமான நிலையம் எப்படி இருக்குது, விமான சேவை எப்படி இருக்குது. ஏன்னா எல்லாருமே இப்போ என்னென்னா நினச்சிட்டு இருக்காங்க, ஐயோ ஃப்ளைட்னாவே அதிக காஸ்ட்டாக இருக்கும், இப்போ ஏர்போர்ட் போனால் அங்கே டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி போகணும், ஃப்ளைட் காஸ்ட் அதிகமாக இருக்கும், அங்கேருந்து நம்ம ட்ரா கொஞ்சம் செக்கிங்லாம் இருக்கும். கம்பல்சரி செக்கிங் இருக்க தான் செய்யும். அது நம்மளோட சேஃப்டிக்கு தான் பண்ணுறாங்க. பயப்படாமல் தயவுசெய்து சேலம் மக்கள் அனைவரும் இதை பயன்படுத்திக்கோங்க. சேலத்துலேருந்து பெங்களூருக்கு வெறும் ஐநூற்றி இருபத்தஞ்சி, அதேமாதிரி பெங்களூர்லேருந்து சேலத்துக்கு ஐநூற்றி இருபத்தஞ்சி, அதாவது பெங்களூர்லேருந்து இங்கே சேலம் வரதாலும் ஐநூற்றி இருபத்தஞ்சி, சேலத்துலேருந்து பெங்களூர் போகிறதாலும் ஒரு ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான். ஒன்றும் பெரிய கட்டணம் கிடையாது. வேறு ஏதோ டவுட்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஒன்றும் எனக்கு இஷ்யூ கிடையாது, பிரச்சனை கிடையாது. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எந்த கேள்வியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இது நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை, நிறைய பேர் பயன்படுவாங்க. எப்படின்னா திடீர்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரோ பெங்களூர் போகிறதா இருக்கட்டும், கொச்சின் போகிறதா இருக்கட்டும், இந்த சேவையை பயன்படுத்துவாங்க. இதனால் அவங்களும் ஒரு விமானத்தில் போனால் ஒரு அனுபவம் கிடைக்கும். தேங்கிங் வாட்சிங் வீடியோ, ப்ளீஸ் அண்ட் சப்போர்ட்.